வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா காகம். காகம் என்பது பொதுவாகவே பல சகுனங்களை குறிக்கும் பறவைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, முன்னோர்களின் ஒரு வடிவமாகவும் சொல்லப்படுது. அப்படி காக்கையை குறித்த சில அரிய தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவில் எந்த இடத்திலும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முன்னோர்களின் படையலை வைக்கும் போதும் அவர்களை பற்றிய நினைவு நம்மளுக்கு வரும்போதும் காக்கைக்கு படையலிட்டு வணங்குவது வழக்கமாக வச்சுருக்கோம். அமாவாசை என்று காக்கைக்கு சோறு வைக்கும் பழக்கம் நம்மிட பலருக்கும் உண்டு. நாள்தோறும் காகத்திற்கு சோறு போடுபவர்களும் இருக்கிறாங்க. ஆண்டுதோறும் நடக்கும் நீத்தார் நினைவு நாளிலும் தவறாமல் காக்கைக்கு சென்று வைக்கப்படும். வந்து வாழும்போது இந்த பூமியை பல வகையில மாசுபடுத்துவான். அதாவது குப்பை போடுவது, உமிழ்நீரை துப்புவது போன்ற அவன் செயல்கள் தான் இந்த உலகத்தை தூய்மையாக கெடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காக்கையாக பிறக்குமாறும் விதிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. முந்தைய பிறவில தன் அசுத்தம் செய்த பூமியை காக்கையாக மாறி அடுத்த பிறவில அவன் சுத்தம் செய்கிறான் போல இருக்கிறது. செத்த எலி முதல் மண்ணில் விழும் எல்லா அழுக்குகளையும் உண்டு இந்த பூமி சுத்தமாக இருக்க காக்கைகள் செய்யும் சேவை குறிப்பிடத்தக்கது. நம்முடைய அன்றாட வாழ்வில் தினமும் காணக்கூடிய ஒரு பறவையாகத்தான் காக்கா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இறந்த முன்னோரின் அம்சமாக காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவர்களை நினைவு நாட்களை காகத்துக்கு அன்னமிடுவது வழக்கமாக வச்சிருக்கோம். இன்றைக்கு கிராமப்புறங்களிலும் காகம் ஓயாது கரைந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதாக சகுனம் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. காக்கை பாடினியார் எனும் சங்க கால புலவரும் காகம் ஏற்படுத்தும் நல்ல சகுனங்களையும் கூறியிருப்பாங்க. யா பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது தான் லா தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் தன நஷ்டத்தையும் உண்டாக்குமா. பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து விட வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சியை தென்படுமான பயணம் இனியதாக அமையும்னு சொல்லப்படும். ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனமும் குடை, காலணி அல்லது அவர் உடல் அல்லது நிழல் மீது காகம் தன் சிறகுகளால் தீண்டினாலும் பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடும் சொல்லப்படும். அதனால பயணத்தை தவிர்ப்பது ரொம் மிகவும் அவசியம். அதே போல பூஜை செய்வதும் போன்று காக பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தை பலவிதமான தன லாபமும் ஏற்படுமா. வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுகளுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய தலையில ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை பார்த்தோம்னா தன லாபமும் பெண்களால் நன்மை உண்டுன்னு சொல்லப்படும். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பும் காகம் வந்து பஞ்சமும் வரப்போவதை முன்னதாகவே சொல்லும் அறிகுறியாகவே இருக்குது. இல்லாமல் ஒரு காகம் வந்து நம்ம உடம்பு மேலே பட்டுச்சா அது நம்மளுக்கு உடல் உபாதை நேருவதை அறிகுறியாக சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். காகங்கள் கூட்டமாக ஓடு ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கு ஏற்பட்ட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்குமா. நல்ல காரியத்துக்கு நம்ம செல்லும் போது காகம் நம்முடைய தலையில தட்டும் போது மனதிற்கு நெருடலாகவே இருக்கும். அதே போல சிலரது தலைமேல் காகம் பறந்து வந்து எச்சமிடுமா. இப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருக்குமா அல்லது ஆபத்து வருமா என ம பலவேறு எண்ணங்கள் நமக்கு உள்ள ஏற்படும். நம்முடைய முன்னோர்கள் வந்து எந்த ஒரு நற்செயலை செய்யும் முன்னாலுமே சகுனம் பார்ப்பாங்க. நான் சகுனம் பார்த்ததா எந்த செயலும் செய்ய ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்களையும் செய்து வருகிறாங்க. பூனை குறுக்க போனாலும் சகுனத்தடின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படியே பல காரியங்களின் முடிவும் எடுப்பாங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தையும் தெரிந்து கொள்வாங்க. இன்றைக்கு பலன்களையும் ராசி பலன்களையும் பார்ப்பாங்க. பயணம் செய்யும் போது நிறைக்குடம் கொண்டு வரும் பெண் வந்தால் எதிரே வரும்போது நல்லது நடக்கணும்னு நம்புவாங்க. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் ஜெயமாகும் எனவும் நம்பிக்கை இருக்குது. அதுபோல நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடைய இருக்கும் காகங்களும் சில சகுனங்களை குறிக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே காக்கை பற்றிய நூற்றுக்கணக்கான சமஸ்கிருத ஸ்லோகத்துல சகுனங்களும் எழுதி வச்சிருக்காங்க. விவசாயம் மற்றும் மரங்களுக்கு வரும் வியாதிகளுக்கும் நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பதும், கோவில் கட்டுவது, விக்கிரம் வைப்பது மற்றும் சகுன சாஸ்திரம், கட்டிடம் கட்டுவது, வீடுகளின் வகைகளும், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்களும், வானிலை, மழை, மேகம் தொடர்பான சாஸ்திரங்களும் அதில் எழுதப்பட்டு உள்ளன. காக்கையின் கூடு எந்த கிளையில கட்டப்படுதோ அதை வச்சியும் நல்ல பலன்களை சொல்லியிருக்காங்க. வைகாசி மாதத்துல நல்ல ஒரு மரத்தின் காகம் கூடு கட்டினால் தானிய விளைச்சல் அந்த வருடம் அமோகமாக இருக்குமா. ஒரு பட்டு போன மரத்துல கூடு கட்டின பஞ்சம் அழிவு ஏற்படும் சொல்லப்படுது. மரத்தின் கிழக்கு புற கிளையில கூடு கட்டினால் இலையுதிர் காலத்தில் மழை பெய்யுமா. மேற்கு கிளையில கூடு கட்டினால் அந்த மழை காலத்துல மட்டும்தான் மழை பெய்யுமா. தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகளை கூடு கட்டினால் மழைக்காலத்துக்கும் காற்றடி காலத்துக்கும் இடையே தான் மழை பெய்யுமா. மரத்தினுடைய உச்சியில கூடு கட்டினால் ஆவணி, புரட்டாசி மற்றும் தமிழ் மாதங்களான ஐப்பசி, கார்த்திகையில நான்கு மாதங்களுமே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா. தென்கிழக்கு திசையில கிழக்கு கூடு கட்டினால் அவ்வப்போது மழை பெய்யுமா. காகங்கள் வந்து நம்மிடம் இருக்கும் மஞ்சள் நிற பொருட்களை நம்மிடம் வந்து எடுத்து சென்றுச்சுன்னா தங்க நகைகளை இழப்பு ஏற்படுமா. மஞ்சள் நிற பொருட்களை நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்ந்தா தங்கம் சேரும்னு சொல்லுவாங்க. ஒருவனுடைய குடைகள், செருப்புகள் மற்றும் வண்டிகள், கருவிகளை காக்கைகள் தாக்கினாலும் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது என்பதை உணர்த்துவதாக இருக்கும். அதனால் எச்சரிக்கையோடு வாகனத்தை செலுத்தணும். காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம் மீது போட்டாலாம் தனலாபம் ஏற்படும்னு சொல்லுது. பட்டம் பதவிகளும் கிடைக்குமா. கூடைகள், வண்டிகள், சட்டையில் எச்சம் போட்டால் செல்வமும் உண்ட உணவும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. காளையங்கள் விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றால் பொருள் இழப்பு ஏற்படும்.
இல்லாமல் காக்கை பொறிக்கும் குஞ்சை வச்சு நாம் பல சகுனங்களை அறிய முடியும். மூணு அல்லது நாலு குஞ்சுகள் பொறித்தால் அமோக உணவு கிடைக்குமா? ஐந்து குஞ்சுகள் பொறித்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. பதிலாக வாகனங்கள் ஒரு முட்டை இட்டாலோ அல்லது முட்டையை இடாமலோ இருந்தாலோ கூட்டின் முட்டைகள் தள்ளி உடைந்து விட்டாலோ நல்லதல்லன்னு சொல்லுவாங்க. இதுக்காக சொல்லும்போது காகம் வந்து எந்த ஒரு பொருளை தன் அழகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளை வச்சே நாம் லாபம் பயணத்தில் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லலாம். உதாரணமாக சிவப்பு நிற பொருள் தங்க வகையிலான லாபத்தையும் வெள்ளி நிற பொருள் வந்து வெள்ளி லாபத்தையும் ஏற்படுத்துமா. பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்குமா. இது போன்று உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல் கண்டால் அந்தந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும் என்று அர்த்தம். மகன் தான் ஜெயந்தன். அவன் காக்காசுரனாக காக்கை வடிவில வந்து சீதாதேவியின் அங்கத்தை கொத்திட்டு இருப்பாரு. அப்போது சீதை மடியில தலை வைத்து படுத்து உறங்கிக் கொண்டிருப்பார் ஸ்ரீராமர். அவர் கண் விழித்து காகத்தை பார்த்ததும் கடு கோபம் கொண்டார். அப்போது அவர் கையில வில் இல்லை. அதனால் நிலத்தில் இருக்கிற ஒரு புல்லை எடுப்பாரு. மந்திரம் ஜபித்து அந்த புல்லை காகத்தின் மீது வீசுவாங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று பழமொழியும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாம அந்த புல்லு காகாசுரனை போகுமிடமெல்லாம் விடாமல் துரத்த தொடங்கியது. காகம் பறந்து பறந்து வானத்து தேவர்களிடமெல்லாம் தன்னை காப்பாற்றுமாறும் உதவி கேட்டுக்கொண்டே இருந்தது. சிவபெருமானிடமும் பிரம்மதேவனும் கூட சென்று தன்னை காப்பாற்றுமாறு வேண்டியது. யார்தான் மாவீரரான ராமபிரானை பகைத்து கொள்ள முடியும்? தன் உதவி கேட்டு நாடி சென்ற அனைத்து தேவர்களையும் விட வலிமையானவர் ராமபிரான் என உணர்ந்து திரும்பி காகா ராமபிரானிடம் வந்தது. மண்ணுலகு வருகிறது, பிராட்டியின் கருணையிட்டால் காப்பாற்றப்படுவோம் என நினைக்கிறது. சீதாதேவியை பாதங்களை தலை வைத்து வணங்கி தன் செய்த செயல் குறித்து பாவம் மன்னிப்பு கேட்டது. பானமோ இலக்கின்றி திரும்பாது சொல்லுவாங்க. அதனால் ராமபிரான் காக்கையினுடைய ஒரு கண்ணை மட்டும் கவர்ந்து காகத்துக்கு உயிர் பிச்சை கொடுத்தார். கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு வாகனம் உண்டு. சூரியனுக்கு மயிலும், சந்திரனுக்கு குள்ளநரியும், செவ்வாய்க்கு அன்னமும், புதனுக்கு குதிரையும், வியாழன் பகவானுக்கு யானையும், சுக்கிரவனுக்கு கருடனும், ராகுவுக்கு ஆடும், கேதுவுக்கு சிங்கம். நவகிரகங்களின் எல்லோரையும் ஆட்டி படைக்கும் கிரகம் தான் சனி. சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பதுதான் காக்கை. அதனால் காகத்திற்கு நாள்தோறும் உணவளிப்பதன் மூலம் சனியின் தொல்லைகளிலிருந்து நம்மால் விடுபட முடியும். பொதுவாகவே ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவைனை சொல்லலாம். ஏன்னா உணவை ஒருபோதும் தனியாக சாப்பிடாது. சுயநலமும் சிறிதும் இல்லாத பறவை தான் காகம். உணவு கிடைத்தால் கரைந்து தன் சக காக்களையும் அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் சிறந்த குணம் கொண்டது தான் காக்கை. சிறந்த தாயும் கூட. காக்கைக்கு இது தன் முட்டை இல்லை என்று தெரிந்தாலும் குயிலின் முட்டையை அடை காக்குமா. குயில் குஞ்சுக்கும் தன் குஞ்சு போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரிக்கும் குணம் கொண்டதுதான் காக்கை. தங்கள் இல்லத்துல ஏதாவது காக்கை இறந்து விட்டால் அனைத்து காக்கைகளும் ஒன்று கூடி கரையும் தன்மையுடையதுதான் காக்கை. இது அஞ்சலி செய்வதற்காக சமமாக கருதப்படுது. ஆகவே குடும்ப ஒற்றுமை வேண்டி பெண்கள் வந்து காக்கைக்கு வழிபாடு செய்கின்றாங்க. தன் உடல் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க தங்களிடம் பாசம் உள்ளவர்களின் மகிழ இந்த காணுப்பிடி பூஜையை செய்வாங்க. திறந்த வெளியில தரையை தூய்மையாக மெழுகி கோலம் போட்டு அங்கே வாழை இலையில பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரங்களால் ஐந்து அல்லது ஏழு ஒன்பது என்ற கணக்கில் எடுத்து காக்கைக்கு உணவு வைப்பாங்க. அதை பார்த்து காக்கை வந்து சாப்பிட்டு மற்ற காக்கைகளையும் அழைத்து சாப்பிடும். இப்படி செய்தால் க உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களும் இந்த வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஏன்னா முறைந்த முன்னோர்களும் இந்த வடிவில் தான் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதனால் பித்ரு தோஷங்கள் நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் காக்கை வந்து சனி பகவானுக்கு வாகனம், அதெல்லாம் சனியின் தொல்லையிலிருந்து நம்மால் விடுபட முடியும். யமனும் சனியும் சகோதரங்கள் சொல்வாங்க அவர்களால். அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவரையும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைய செய்ய முடியும். தந்திரமான குணம் கொண்டதா காக்கை. யார் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டில் முன் காக்கா என்று கரைந்து நம்மளுக்கு சகுனமாக சொல்லிவிடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.